சொல்ல போறேன், அவரை பத்தி சொல்ல போறேன். நம்ம ஹீரோ அப்படின்னாவே என்ன நினைப்போம்னா, அவருக்குன்னு சில இலக்கணங்கள் வகுத்து வச்சிருப்போம். ஆறு அடி உயரத்துல, ஒரு சிவந்த நிறத்துல, நல்லா சிக்ஸ் பேக் வச்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆண்மகனை தான் நம்ம ஹீரோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா இந்த அமைப்புகள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப உயரம் கம்மியாக ஒரு ஹேர் ஸ்டைல் அவருக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும். ஏற்படுத்தி கொடுக்கணும், ஒரு நல்ல பெரிய பணம் கட்டி படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிக்கணும், இதெல்லாம் தான் நம்ம சாதிப்பதற்கான வழிகள் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இது எதுவுமே இல்லாமல் கடின உழைப்பை மட்டுமே மூலதனமாக கொண்டு பெரிய பதவிகளை அடைந்தவர் வந்துட்டு அப்துல் கலாம் அவர்கள். சயின்டிஸ்டா இருந்தார், தெரியும் இல்லையா? ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் இருந்தாரு. அவர் கண்டுபிடிப்புகள் வந்து அளப்பரியது. நாட்டுக்கு அவர் செய்த கண்டுபிடிப்புகள் மிகப்பெரிய சாதனை உடையது. அப்ப சாதிப்பதற்கு வசதியோ பணமோ பொருளோ எதுவுமே தேவையில்லை. நம்மளுடைய முயற்சிகள் மட்டும் இருந்தாலே போதும், மிகப்பெரிய சாதனை நம்மளால அடைய முடியும். இப்போ உங்களுக்கு அப்படி ஒரு தருணம் தான். இப்ப பத்தாம் பன்னெண்டாம் வகுப்பு மாணவிகளுக்கு நம்ம தலைமை ஆசிரியமா தினம் தினம் சொல்றாங்க, டைமை வந்து வேஸ்ட் பண்ணாத, ஏன்னா இழந்தால் பெற முடியாதது காலமும் ஒன்று. நம்ம உயிர் வந்து இழந்தா பெற முடியாது அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி காலத்தையும் இழந்துட்டோம்னா திருப்பி பெற முடியாது. இப்ப நம்ம ஜஸ்ட் ஒரு நிமிஷம் முன்னாடி போச்சு, இந்த நேரத்தை நம்ம திருப்பி பெற முடியுமா? பெறவே முடியாது. அப்ப இப்ப நமக்கு பரீட்சை நெருங்கிட்டு இருக்க நேரம். அப்ப நம்ம சாதிக்கக்கூடிய நம்ம ஸ்கூல் நேம் போர்டுல பேரெல்லாம் வருது இல்லையா? இந்த ஐநூறுக்கு ஐநூறு மார்க் வாங்குறது யாருக்குமே சொந்தமான ஒரு மார்க் கிடையாது. யாரெல்லாம் முயற்சி செய்யறோமோ அவங்க எல்லாம் என்ன செய்யலாம், அந்த ஐநூறு மார்க்கை நம்ம பெற முடியும். இப்ப கடுமையான உழைப்பும் நல்ல முயற்சியும் ஆசிரியருடைய ஆசீர்வாதமும் உனக்கு இருந்தால் கண்டிப்பாக என்ன செய்யலாம், அந்த உயர்ந்த இடத்தை பெற முடியும். அதெல்லாம் சாதிப்பதற்கு வேற விஷயமெல்லாம் தடையே இல்லை. நீ மிகப்பெரிய இடத்தை அடைய முடியணும்னா உன்னுடைய முயற்சி உழைப்பு கண்டிப்பா வேணும். வாழ்த்துக்கள், நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு அப்துல் கலாமுடைய பிறந்த நாள். அதனை ஒட்டி நிறைய போட்டிகள் வந்து நடத்துறதுக்காக நமக்கு சேலத்துல இருந்து ஒருத்தவங்க ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி. அதுல பிரைஸ் வந்து என்ன பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிரைஸ் முப்பதாயிரம், ரெண்டாவது பிரைஸ் இருபதாயிரம், மூணாவது பிரைஸ் பத்தாயிரம் இருக்கு. அது சம்பந்தமா எது வேணும்னாலும் நீங்க வந்து நம்ம லைப்ரரி சார் ரமேஷ் கண்ணன் சாரை தொடர்பு கொண்டுக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை துளிர் திறனறிதல் தேர்வுன்னு ஒண்ணு இருக்கு. சயின்ஸ் சம்பந்தமான ஒரு தேர்வு. அந்த தேர்வுல நீ செலக்ட் ஆன அப்படின்னா ஏதாவது ஒரு பெரிய இடத்துக்கு உன்னைய, அதாவது கூடங்குளம் அணுமின் நிலையம் அல்லது மெட்ராஸில் இருக்கக்கூடிய பிர்லா கோளரங்கம், அந்த மாதிரி சயின்ஸ் ரிலேட்டடா ஏதாவது ஒரு இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போவாங்க. அதுல நேம் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா ரெஜிஸ்டர் பண்றதுக்கு இருநூறு ரூபாய். இது சம்பந்தமா சயின்ஸ் சம்பந்தமா எந்த போட்டி பத்தி என்ன எவ்வளவு கட்டணும், எப்ப ரெஜிஸ்டர் பண்ணணும், லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க சுகன்யா மிஸ்ஸையும் கௌரி மிஸ்ஸையும் தொடர்பு கொள்ளுங்க.